அத்தியாயம் முப்பத்தாறு. என்னது? நான் ஹெல்ப் செஞ்சேனா? தென்றல்வாணன் சந்தேகத்துடன் சக்தியிடம் இருந்து பார்வையை சத்யா பக்கம் திருப்பினான். அவனின் நடவடிக்கையை கவனித்து புன்னகைக்க எழுந்த ஆவலை கட்டுப்படுத்திக் கொண்டு எஸ் தேன். நீங்க கொலை செய்ய பயன்படுத்தின ட்ரோன் பத்தின விபரங்களை பாதுகாப்பு காரணத்துக்காகவும் இன்வெஸ்டிகேஷன் பர்பஸ்க்காகவும் யார் கிட்டேயும் சொல்லலைன்னு என் கிட்ட சொன்னீங்க. என்னையும் யார்கிட்டேயும் அதை பத்தி சொல்ல வேண்டாம்னும் சொன்னீங்க என்றாள் சீரியஸாக. ரைட் என்றான் தென்றல்வாணன் கேள்வியுடன். கொலை நடந்தப்புறம் நான் ஸ்ரீனிவாஸ் கிட்ட பேசினப்போ நான் ட்ரோன்னு சொல்றதுக்கு முன்னாடியே அதை நேருல பார்த்திருக்க மாதிரி அப்படியே டிஸ்கிரைப் செய்தான். நான் அந்த ட்ரோனை ஆக்ஷன்ல பார்த்திருக்கேன், அதனால என்னால சொல்ல முடியும். மத்தபடி காட்டுல அதை பார்த்தவங்களும் அப்போ ஏற்பட்ட அதிர்ச்சியால அதை சரியா டிஸ்கிரைப் செய்யலை. வேற யாரும் அப்போ அந்த ட்ரோனை பார்த்ததும் இல்லை. ஆனாலும் ஸ்ரீனிவாஸ்க்கு தெரிஞ்சு இருந்தது. சோ ஸ்ரீனிவாஸ்க்கு கிரைம்ல சம்மந்தம் இருக்குன்னு புரிஞ்சது. ஆனால் சந்திரமௌலியை ஷூட் செய்தப்போ ஸ்ரீனிவாஸ் திருவிழால இருந்தான். கட்டாயம் அங்கே இருந்து தனியா அவனால் எதையும் செய்திருக்க முடியாதுன்னு தோணிச்சு. அவனுக்கு ஹெல்ப் யாருன்னு அடுத்த கேள்வி வந்தது. ஐஸ்வர்யா, ராகுல், கலைவாணின்னு எல்லோர் மேலேயும் சந்தேகம் வந்துச்சு. ஒருவேளை ராகுல் ஆர் கலைவாணி இதுல சம்மந்தப்பட்டு இருந்தா அவங்களும் திருவிழால இருந்தாங்க. எப்படியாவது ஸ்ரீனிவாஸ் ட்ரோனை ஆப்பரேட் செய்ய ஹெல்ப் செய்திருக்கலாம்னு தோணிச்சு. ஆனால் கடைசியா ஐஸ்வர்யா மேல சந்தேகம் வர பிரியம்வதாவும் விநாயக்கும் சொன்ன ஒரு டீட்டெயில் காரணமா இருந்தது. விநாயக்கும் பிரியம்வதாவும் என்ன என்று தெரியாமலே தங்களுக்குள் பார்த்து புன்னகைத்துக் கொண்டார்கள். என்ன அது? என தென்றல்வாணன் விசாரித்தான். ஸ்ரீனிவாஸ் மேல சந்தேகம் வந்த உடனேயே அவனை பத்தி விசாரிக்க சொல்லி என் ஃப்ரெண்ட் பிரைவேட் டிடெக்டிவ் கிட்ட போட்டோ அனுப்பினேன். அவன் கொடுத்த ஃபர்ஸ்ட் ரிப்போர்ட்ல இவங்களோட பழைய திருட்டுத்தனம் பத்தி எல்லாம் டீட்டெயில்ஸ் இல்லை. அவன் என்ன படிச்சிருக்கான், வேலை, உண்மையான பெயர்னு சில டீட்டெயில்ஸ் கூடவே ஸ்ரீனிவாசோட மனைவிக்கு ரீசன்ட்டா ஒரு கம்பெனில ஷேர் கிடைச்சிருக்கிறதா இருந்தது அவ்வளவு தான். எல்லாமே அன்கனெக்டட் பாயிண்ட்ஸ் ஆக தான் இருந்துச்சு. பட் சத்யா தான் முதல்ல ரிமோட் பத்தி பேசினது. நாங்க ட்ரோன் பத்தி யோசிச்சோம், யார் செய்திருப்பான்னும் யோசிச்சோம், ட்ரோன் டிசைன் பத்தி கூட யோசிச்சோம். ஆனால் அதை எப்படி யூஸ் செய்திருப்பாங்கன்னு யோசிக்காம விட்டுட்டோம். யோசிக்காம எல்லாம் இல்லை சக்தி. விநாயக் கிட்ட நானே அதை பத்தி கேட்டேன். அவர் தெரியாது தெரியாதுன்னு சொல்லிட்டு இருந்தாரு. அவர் தங்கியிருந்த வீட்டுல அதுக்காக ஒரு இன்ச் விடாம தேட வேற செய்தோம் என்றான் தென்றல்வாணன். ஓகே இன்ஸ்பெக்டர், நானும் சத்யாவும் அதை மிஸ் செய்துட்டோம். பட் அதை பத்தி சத்யா சொன்ன உடனே தான் எனக்கு பிரைவேட் டிடெக்டிவ் ரிப்போர்ட்ல இருந்த ஷேர்ஸ் பத்தின விஷயம் ஸ்ட்ரைக் ஆச்சு. விநாயக் அவருடைய பேட்டன்ட்ஸ் கண்டுபிடிப்பு எல்லாத்தையும் பிரியம்வதா பேருக்கு மாத்தி எழுதினதா பிரியம்வதாவே சொன்னாங்க. விநாயக்கை கால் செய்து எதனால அப்படி திடீர்னு எழுதினாருன்னு விசாரிச்சேன். ஐஸ்வர்யா தான் சஜஷன் கொடுத்து ட்ரிகர் செய்ததா சொன்னார். உடனே ஸ்ரீனிவாஸ் ஐஸ்வர்யா இரண்டு பேர் நடுவே வேற ஏதாவது லிங்க் இருக்கான்னு கண்டுபிடிக்க சொல்லி என் ஃப்ரெண்ட் கிட்ட கேட்டேன். டீட்டெயில்ஸ் வரதுக்கு முன்னாடியே இவங்க தான்னு நூறு விழுக்காடு பின்பாயிண்ட் பண்ண முடிஞ்சது. பிடிச்சு உள்ளே தள்ள ப்ரூஃப் தான் தேவைப்பட்டது. அதனால விநாயக் கிட்ட இந்த கேஸ்ல சம்மந்தப்பட்டிருக்க ட்ரோன் போலவே ஒன்னை சீக்கிரமா செய்து கொடுக்க சொன்னோம்.
அப்படி கன் இருக்க ட்ரோனை சாதாரண மக்கள் செய்வது இல்லீகல், உங்களுக்கு தெரியாதது இல்லை சக்தி. என்றான் தென்றல்வாணன் குற்றம் சாட்டும் தோரணையில். நாங்க நிஜ துப்பாக்கி யூஸ் செய்யலை தேன். டம்மி தான் வச்சோம். Okay okay. Vinayak drone ready செய்துட்டு இருந்த டைம்ல டிடெக்டிவ் கிட்ட இருந்தும் முழு விபரம் வந்தது. ஐஸ்வர்யா, சந்தான கிருஷ்ணன் இரண்டு பேரும் சூப்பர் குட் எலக்ட்ரானிக்ஸோட லிங்க் ஆனாலும் இந்த கிரைம்ல அவங்களை லிங்க் செய்ய ஹார்ட் எவிடன்ஸ் வேணுமே. அதான் இன்னைக்கு ஒரு ஷாக் கொடுத்தோம். ஸ்ரீனிவாஸ்காக ஐஸ்வர்யா கட்டாயம் ரிமோட் எடுப்பான்னு கெஸ் செய்தோம். ஆனா அந்த ரிமோட் ட்ரோனை கண்ட்ரோல் செய்யாதுன்னு சொன்னீங்களே சக்தி மேடம். பிரியம்வதா சக்தியின் பேச்சில் குறுக்கிட்டு கேட்டாள். எஸ் விநாயக் டிசைன் படி ஒரு ட்ரோனை கண்ட்ரோல் செய்ற ரிமோட் அதே மாதிரியான இன்னொரு ட்ரோனுக்கு யூஸ் ஆகாது. அந்த ஃப்ரீக்வென்சி மேட்ச் ஒரே ஒரு காம்பினேஷனுக்கு தான் சரியா இருக்கும். இப்போ ஐஸ்வர்யா கையில இருந்து உங்க முன்னாடி நாம கண்டுபிடிச்ச அந்த ரிமோட் கொலை செய்ய பயன்படுத்தின ட்ரோன் கூட மட்டும் தான் மேட்ச் ஆகும். பிங்கோ. ஆனால் இந்த டிசைன் பேட்டன்ட்ஸ் எடுத்துக்க அவங்க என்னை கொலை செய்து திருடி இருந்திருக்கலாமே சக்தி மேடம். என தன் சந்தேகத்தை கேட்டான் விநாயக். அது தான் இங்கே irony Vinayak. Srinivas, sorry Santhana Krishnan and Aishwarya இந்த ரைட்ஸ் மேல எந்த கேள்வியோ சந்தேகமோ வராத மாதிரி லீகலா செய்ய நினைச்சிருக்காங்க. உங்க டிசைன்ஸ் நம்ம நாட்டோட டிஃபென்ஸ்க்கு உதவும். அப்படி கவர்ன்மென்ட்டோட டெஃபென்ஸ் டெண்டர் ஒன்னுக்காக டாக்யூமெண்ட் எல்லாம் கூட சேகரிச்சுட்டு இருந்திருக்காங்க. டெஃபென்ஸ் பொறுத்த வரைக்கும் சின்னதா கூட கேள்வியோ சந்தேகமோ இருக்கக்கூடாது. கம்ப்ளீட்டா லீகலா இருக்கணும். Wow thanks Sakthi madam. நீங்க சொல்றதை கேட்கும் போதே தலை சுத்துற மாதிரி இருக்கு. எப்படி பிளான் செய்து கொலையும் செய்து ஹப்பா நினைக்கவே பயமா இருக்கு என்றான் விநாயக். பிரியம்வதா அவனின் அருகே நெருங்கி அமர்ந்து கொண்டாள். அதை கவனித்த சக்தியின் முகத்தில் புன்னகை அரும்பியது. ஆனாலும் அவர்களையே பார்த்துக் கொண்டிருக்காது மீண்டும் இன்ஸ்பெக்டர் பக்கம் கவனத்தை திருப்பியவள், எல்லா டாட்ஸும் சரியா கனெக்ட் ஆகிருச்சா இன்ஸ்பெக்டர்? என்றாள். பர்ஃபெக்ட்னு நினைக்கிறேன். Thanks சக்தி என்றான் தேன். எனக்கு thanks சொல்லாதீங்க இன்ஸ்பெக்டர், என் பாஸ்க்கு சொல்லுங்க. அவங்க தான் அன்னைக்கு ட்ரோனும் கண்டுபிடிச்சாங்க, இந்த ரிமோட் பத்தியும் யோசிச்சாங்க. சத்யா பக்கம் பார்த்து மறுப்பாக தலையை ஆட்டினான் தென்றல்வாணன். உன் கிட்ட இந்த மாதிரி டேஞ்சரானது எதுவும் வேண்டாம்னு சொல்லியிருக்கேன் சத்யா. சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிற. இன்னைக்கு நான் அப்படி எதுவுமே செய்யலைங்க. ரிமோட் வச்சு வீடியோ கேம் மாதிரி அந்த ட்ரோன் ஆப்பரேட் செய்தேன் அவ்வளவு தான். வேற எதுவுமே நான் செய்யலை என்றாள் சத்யா. ஆமாம் சத்யா அக்கா, டம்மியா இருந்தாலும் என் கன் பார்த்து ஷூட் செய்யாம எங்கே என்னை ஷூட் செய்திருவீங்களோன்னு பயந்துட்டேன் என்றான் அபினவ் கேலியாக. அப்போது தான் அவன் அங்கே இருப்பதை கவனித்த தென்றல்வாணன், சப் இன்ஸ்பெக்டர் சார், நீங்க இங்கே என்ன செய்துட்டு இருந்தீங்க? குழந்தை பிறந்திருக்குன்னு லீவ் தானே போட்டு இருந்தீங்க? என்றான். அது. சார். சும்மா இங்கே வந்தேன். அபினவ் அசடு வழிந்து சமாளிக்க முயன்றான். அவர்களை பேசவிட்டு கலைவாணி மகள் பக்கம் கவனத்தை திருப்பினாள். அப்போ பிரியா, உங்க இரண்டு பேருக்கும் நாளைக்கே கல்யாணம் நடக்கணுமா? பிரியம்வதாவும் விநாயக்கும் மீண்டும் ஒரு தடவை அவர்களுக்குள் பார்த்துக் கொண்டு ஆம் என்று தலையை ஆட்டினார்கள்.
பிரியாக்காக இல்லைனாலும் என்னை அம்மான்னு சொன்ன விநாயக்குக்காக கல்யாணம் நடந்திருவோம். சிரிப்புடன் சொன்னாள் கலைவாணி. சட்டென விநாயக், பிரியம்வதா முகங்கள் பளிச்சிட்டு மின்னியது. ராகுல் மட்டும் சோகம் அப்பிய முகத்துடன் அமர்ந்திருந்தான். ராகுல், தப்பிச்சுட்டேன்னு நினைச்சு சந்தோஷப்படு. ஐஸ்வர்யா நீ வருத்தப்படுற அளவுக்கு ஒன்னும் கிடையாது. இதுவும் கடந்து போகுமடா. கலைவாணி மகனை தட்டிக் கொடுத்து கொண்டே பேசினாள். ராகுலின் முகம் தெளிவாகவில்லை ஆனாலும் தலையை பேருக்கு ஆட்டினான். ஒரு மாதத்திற்கு பிறகு. உங்க உதவியை மறக்கவே மாட்டேன் சக்தி மேடம் சத்யாக்கா. கழுத்தில் மின்னிய புது தாலியும் முகத்தில் மின்னிய ஜொலிப்புமாக சொன்னாள் பிரியம்வதா. ஆமாம், நீங்க இல்லாம போயிருந்தா நான் ஜெயில்ல தான் இருந்திருக்கனும். உங்க உதவியால நிஜ குற்றவாளிங்களை போலீஸ் பிடிச்சுட்டாங்க. எனக்கும் கவர்ன்மெண்ட் சயின்டிஸ்டாவே வேலை கிடைச்சிருச்சு என்றான் விநாயக். அவனின் முகத்திலும் மலர்ச்சியும் புது களையும் தெரிந்தது. வேலையா? இதென்ன புது நியூஸ் என்றாள் சத்யா ஆச்சரியத்துடன். இந்த கேஸ் கொடுத்த பாப்புலாரிட்டி வச்சு டெஃபென்ஸ் ரிசர்ச்ல அவங்களாவே விநாயக் பத்தி விசாரிச்சிருக்காங்க. இவருடைய பேட்டன்ஸ் எல்லாம் பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி வேலையும் கொடுத்துட்டாங்க. பெங்களூருல வேலை. நாளைக்கு கிளம்புறோம் என பிரியம்வதா முழு விபரத்தையும் பகிர்ந்தாள். You deserve it Vinayak. Congrats. Sakthi, Sathya இருவரும் விநாயக்கை மகிழ்ச்சியுடன் வாழ்த்தினார்கள். Thanks என்றான் விநாயக் எப்போதும் போல சங்கோஜத்துடன். மேலும் சில நிமிடங்கள் பேசிவிட்டு பாய் சொல்லி கிளம்பிய பிரியம்வதாவும் விநாயக்கும் ஏறிய கார் சாலையிலிருந்து கிளம்பிச் செல்லும் வரை சக்தியும் சத்யாவும் பார்த்து கொண்டே இருந்தார்கள். இந்த பார்ட் தான் சக்தி எனக்கு ரொம்ப பிடிச்சது. யாரு கெட்டவங்கன்னு கண்டுபிடிக்கிறதை விட இப்படி நல்லவங்களை ஜோடியா பார்க்கும் போது தான் சந்தோஷம் வருது என்றாள் சத்யா. அதான் சொல்றேன், பேசாம இந்த டிடெக்டிவ் ஏஜென்சியை விட்டுட்டு மேரேஜ் மேட்ரிமோனியல் சென்டர் ஆரம்பி சத்யா. உனக்கும் சரியா இருக்கும், தேனும் சந்தோஷப்படுவார் என்றாள் சக்தி இலகுவாக. அப்புறம் உனக்கு என்ன வேலை கொடுக்கிறது? உனக்கு வேலை போயிடுமேங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இந்த டிடெக்டிவ் ஏஜென்சி கண்டினியூ செய்றேன் சக்தி. அது சரி. அப்புறம். அப்புறம் என்ன, உனக்கும் டாட்டருக்கும் கல்யாணம் தான். அடுத்து இப்படி ஒரு கேஸ் வரதுக்கு முன்னாடி பேசாம அவரை கல்யாணம் செய்துக்கோயேன். அவரு பாவம். அவர் குடும்பம் பத்தின ரகசியம் எனக்கு தெரியட்டும், அதுக்கு மேல இந்த கல்யாணம் பத்தி எல்லாம் யோசிக்கிறேன். அது வரைக்கும் வாய்ப்பே கிடையாது. நீ சொல்றதுலேயும் பாயிண்ட் இருக்கு. அப்படி என்ன ரகசியமா இருக்கும்? இன்ஸ்பெக்டர் சாரி சாரி புது டிஎஸ்பி தென்றல்வாணன் சார் கிட்ட கேளு. அவருக்கும் அந்த ரகசியம் என்னன்னு தெரியுமே. வீக் பாயிண்டான டாக்டரே சொல்ல மாட்டேங்குறார், இவராவது சொல்றதாவது. வாய்ப்பே கிடையாது சக்தி. ஏன் ஆம்பளைங்க எல்லாம் நம்ம அளவுக்கு இன்டெலிஜென்ட்டா இருக்க மாட்டேங்குறாங்க சத்யா? அவங்களும் இன்டெலிஜென்ட்டா இருந்தா நமக்கு ஈக்குவல் ஆயிடுவாங்கல்ல அதான். சத்யா சொல்லிவிட்டு சிரிக்க சக்தியும் அவளுடன் சேர்ந்து சிரித்தாள். முற்றும்.
Chillzee dot in in Chillzee originals நாவலான MathiyoorMysteries இரண்டு அழகின் மொத்தம் நீயாவை நீங்கள் ரசித்தீர்கள் என்று நம்புகிறோம். மேலும் மனதைக் கவரும் நாவல்கள் மற்றும் ஆடியோ புத்தகங்களுக்கு எங்கள் website W W W dot Chillzee dot in ஐ பார்வையிடவும். அல்லது விளம்பரமில்லா அனுபவத்திற்கு W W W dot Kimo dot Chillzee dot in ஐ பார்வையிடவும். எங்கள் ஆடியோபுக்கை கேட்டதற்கு நன்றி.